Trichy மாநகராட்சி சார்பில் மழை வெள்ளத்தால் பாதித்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு உணவுப் பொட்டலங்களை மாநகராட்சி மேயர் அன்பழகன் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்திற்கு திருச்சி மாநகராட்சி சார்பில் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு உணவுப் பொட்டலங்கள், லெமன் சாதம், புளி சாதம், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பிரெட் பாக்கெட்டுகள், ஆயிரம் குடிநீர் பாட்டில்கள் மற்றும் ஆயிரம் பிஸ்கட் பாக்கெட்டுகள் ஆகியவற்றை புயலால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. நிவாரணப் பொருட்கள் மற்றும் மாநகராட்சியின் இரண்டு இளநிலை பொறியாளர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் நிவாரணப் பணி மேற்கொள்வதற்காக நூற்றி ஐம்பது தூய்மை பணியாளர்கள், ஐந்து சுகாதார ஆய்வாளர்கள், பத்து தூய்மை பணி மேற்பார்வையாளர்கள், மழைநீர் உறிஞ்சுவதற்கான பத்து எச்பி மோட்டார்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி நகர பொறியாளர் சிவபாதம், மண்டல தலைவர் விஜயலட்சுமி கண்ணன் மற்றும் துணை ஆணையர், மண்டல உதவி ஆணையர்கள், உதவி செயல் பொறியாளர்கள், மாநகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.